அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்கின்ற அந்த போரை, பாலஸ்தீன் விடுதலை, முழு பாலஸ்தீனும் தனி ஆளுமை பெற்ற பாலஸ்தீனாக மாற வேண்டும் என்ற நோக்கில் நமது பதிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் காசாவினுடைய அறுதி வெற்றி இஸ்ரேலுக்கு அடுக்கடுக்கான தோல்விகளை தந்திருக்கிறது. நேற்று ஒரு தொண்ணூறு இராணுவ அதிகாரிகள் சின்பத் உட்பட உளவுத்துறை உட்பட ராஜினாமா செய்திருக்கிறார்கள். எல்லோரும் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொறு தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்ததாக சொல்லுகிறார்கள். உண்மை அது அல்ல. உண்மை இந்த போரில் அவர்கள் எதையுமே செய்ய முடியாமல் போனது. அடுத்தது நேற்று ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன் என்பது Germany, France, London, New York போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய கோஷமாகவும் ஊர்வலங்களாகவும் ஆர்ப்பாட்டங்களாகவும் நடந்திருக்கின்றன. அதில் முத்தாய்ப்பாக என்னவென்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையில் ஏதோ ஒரு விவகாரத்தில் ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் அல்ஜீரியாவை சார்ந்த ஒரு பிரதிநிதி எழுந்து நின்று ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன் என்ற அந்த பாட்டை பாடவும், அவையில் இருந்த மீ எஞ்சியோர் கைத்தட்டி அதை வரவேற்கவும், அவர்களும் அதே கோரஸ் போடவும், இஸ்ரேலை சார்ந்தவர்கள் மட்டும் வெளியே ஓடிவிட்டார்கள். இப்படி ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீன் முழு விடுதலை என்பது உலகத்தில் ஒரு பெரிய கோஷமாக மாறியிருக்கிறது. இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் நாம் ட்ரம்ப்புக்கு ஹமாஸ் அறிக்கை அழைப்பு விடுத்ததை வெளியிட்டிருந்தோம். ட்ரம்ப் இப்பொழுது தன்னுடைய கான்வாய் என்று சொல்லக்கூடியவர்களை அனுப்பியிருக்கிறார். சீஸ்ஃபயர் எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு காசாவுக்கு அனுப்பியிருக்கிறார். ஆகவே அவர்கள் காசாவில் என்ன நடக்கிறது என்பதையும் என்ன நடந்தது என்பதையும் ட்ரம்ப்புக்கு கொண்டு செல்வார்கள். ஆகவே ட்ரம்ப்பிடம் இந்த திசையில் ஒரு அசைவு வந்திருக்கிறது என்று அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள் நமக்கு செய்திகளை சொல்லுகின்றன. ட்ரம்ப்பே வந்து இந்த சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தம் எத்தனை நாள் தாக்கு பிடிக்கும் என்று சொன்ன நேரத்தில் அவருடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் சொல்லியிருக்கிறார், இந்த போர் நிறுத்தம் முறையாக நட நடக்கும், நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் இவர்தான் ஒரே புடியாக நெதன்யாகு சங்கை பிடித்து அந்த போர் நிறுத்தத்தில் கையெழுத்து போட வைத்தவர். அடுத்து Rafah crossing, Philadelphia crossing, Abu Karim Salim போன்ற இவற்றின் வழியாக ரெண்டாயிரத்தி நானூறு உணவுப் பொருட்கள், ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸு, நூற்றுக்கு மேற்பட்ட ஃபியூவல் டேங்க்ஸு இவையெல்லாம் வந்திருக்கிறது. உணவு டிஸ்ட்ரிபியூஷனை ஹமாஸும் United Nations Relief and Works ஏஜென்சியும் கவனித்து வருகிறார்கள். அடுத்தது ஒரு பெரிய தகவல் நேற்று எல்லோரையும் உலுக்கி இருக்கிறது. நான் அந்த மூன்று அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவதற்கு ஒரு ஏழு மணி நேரம் தாமதமான விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன். இஸ்ரேல் தான் ஒரு பொய்யை சொல்லி ஹமாஸ் எந்த மூணு பேரை விடுவேன் என்ற பெயரை சொல்லாதனால் நாங்கள் போர் நிறுத்தத்தை நிறுத்தவில்லை என்று சொல்லிக்கொண்டு தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தது வடக்கு காசாவில். இந்த இடையில் நான் சொன்னது போல அது அந்த பதுக்கி வைக்கப்பட்டவர்கள், அழைத்து செல்லப்பட்டவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கான எல்லா வகையான முயற்சியும் செய்திருக்கிறது. அதில் கூகுள் இறங்கி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக நிறைய முயற்சி செய்திருக்கிறது. இப்போ இத்தனையும் கடந்து எப்படி அவர்கள் அந்த பெண்களை பத்திரமாக கொண்டு வந்தார்கள் என்பதை அறிந்திட உலகில் உள்ள உளவுத்துறையிலை சார்ந்த பலரும் காசாவில் ஏற்கனவே இருந்தார்களா அல்லது பக்கத்து நாடுகளிலே இருந்து அங்கிருந்து ஊடுருவி வந்தார்களா என்பது தெரியவில்லை, கவனித்திருக்கிறார்கள். அதில் ஹமாஸோடைய இன்னொரு படைப்பிரிவு கவனத்துக்கு வந்து உலகத்தை அதிர்ச்சிக்குள் ஆக்கி ஆக்கியிருக்கிறது. அதற்கு அவர்கள் வஹதத் தில் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஷேடோ யூனிட் என்று ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்க்கிறார்கள். இவர்கள் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை கொண்டு வந்து விட்டபோது அவர்களுடைய சீருடை வந்து வழக்கமான ஹமாஸோடைய சீருடையாக இல்லை. அவர்கள் கருப்பு டார்க் பிளாக் என்று சொல்லக்கூடிய கருங்கருஞ்சட்டைகளை போ உடுப்புகளை போட்டிருந்தார்கள். ஆக அவர்கள் அவர்களுடைய ஷிஃப்ட் அப்பியரன்ஸ் அண்ட் டிஸ்அப்பியரன்ஸ் என்று சொல்கிறார்கள். டக்குன்னு வந்தாங்க, ஒப்படைத்தார்கள், போய்விட்டார்கள். ஆனால் பின்னர் க ஹமாஸ் தான் என்றார்கள். அவர்களே ஒரு பெரிய எண்ணிக்கையில் இருந்தார்கள். அவர்களுடைய கருப்பு யூனிஃபார்ம், வழக்கமான சீருடை அல்லாத கருப்பு சீருடை அவர்களை வேறு விதமாக அடையாளம் காட்டியது. இவர்கள் known for their high level military and psychological training. அவங்கள ஒரு அதிசயம்னு சொல்கிறாங்க. நேற்று ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி காமனியும் சொல்லியிருக்கிறார், அவர்கள் ஒரு அதிசயமான மிலிட்ரியாக தெரிகிறார்கள். அவர்கள் சிறப்பான இராணுவ பயிற்சியும் மன ரீதியான பயிற்சியும் எடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு அதாவது படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, குளிர் அடித்து கொண்டே இருக்கிறது, மழை பெய்கிறது, இஸ்ரேலினுடைய குண்டு மழையும் பெய்து கொண்டே இருக்கிறது. இவற்றுக்கு இடையே இந்த இந்த க அழைத்து செல்லப்பட்டவர்களை எப்படி பாதுகாப்பாகவும் பிரிஸ்டைன் பியூரிட்டி அவ்வளோ அவ்வளவு பத்திரமாக மிகவும் சுத்தமாகவும் அவர்கள் எந்த கவலையும் படாதவர்களாகவும் எப்படி காப்பாற்றி இருந்தார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்தது, அவர்கள் சாதாரணமான பயிற்சியை பெற்றவர்களாக தெரியவில்லை, மிகவும் சிறப்பான பயிற்சிகளை பெற்றிருக்கிறார்கள்.
அடுத்து how normal human beings can endure defy laws of nature. இயற்கையின் விதிகள் அவர்களுக்கு எதி எதிராக இருக்கவும் அவர்கள் அதை எப்படி சமாளித்து வந்தார்கள் என்பது அதிசயம். கடைசியாக அல்மயாதினில் கட்டுரை எழுதின ஒருவர், பாலஸ்தீன் கிரானிக்கலில் அதை ஆய்வு செய்த ஒருவர் சொல்லுகிறார், இவர்கள் வந்து போனதும் இவர்களுடைய பயிற்சியும் இவர்கள் அவ்வளவு இயற்கை அவ்வளவு சேலஞ்சிங் அட்மாஸ்பியர், அதாவது சவால் விடும் சூழ்நிலைகளுக்கு எதிராகவும் எப்படி நிற்கிறார்கள் என்பது ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். உலகில் உள்ள எல்லா உளவுத்துறைகளும் இவர்களை படித்து கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நேற்று மிகப்பெரியதொரு ஆய்வு உலகெங்கும் நடத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது இஸ்ரேல் தன்னுடைய வம்சாவளி கேரக்டர், அதாவது அதனுடைய பண்புகளுக்கு தகுந்தபடி நாலு முறை நேற்று சூஸ் சீஸ்ஃபயர், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறி இருக்கிறது. கோஸ்டல் ஏரியாக வந்து அங்குள்ள அப்பாவி மக்களை சுட்டிருக்கிறது. ஒரு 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 சிலர் காயமடைந்திருக்கிறார்கள், யாரும் இறந்ததாக தெரியவில்லை. ஆனால் இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் ஷஹீதானவர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்றாகவும் காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை அப்படியே தான் இருக்கிறது, ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறும் என்று தெரிகிறது. இப்போ அந்த இடிபாடுகளை அகற்ற அகற்ற அதிகமான உடல்கள் கிடைக்கின்றன, ஜனாசாக்கள் கிடைக்கின்றன. அடுத்து வெஸ்ட் பேங்க் வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் அங்கே முழு யுத்தம் காசாவை போல தொடங்கிவிட்டது. நேற்று ரெண்டு இஸ்ரேலிய ஆர்ம்டு பர்சனல் கேரியரை அல்குட்ஸ் பிரிகேடியர் பிரி அல்குட்ஸ் படைப்பிரிவை சார்ந்தவர்கள் அழித்திருக்கிறார்கள். ஜெனில்ல முழுமையான சண்டை நடந்திருக்கிறது. ஒன்பது பேர் ஷஹீ பத்து பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் ஒரு கோரமான கொலையை செய்திருக்கிறது. ஒரு காரில் ஒரு குடும்பம் சென்றிருக்கிறது. கார் டிரைவரை சுட்டுவிட்டு அந்த குடும்பத்தின் கண்ணெதிராகவே அந்த குடும்ப தலைவனையும் அழித்திருக்கிறது. இப்படி அழிப்பதால் அது வெற்றி பெற்று விட்டது என்று நினைக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் அந்த குடும்பத்தினர் இனி ஹமாஸிலோ அல் குத்ஸிலேயோ சேர்ந்து சண்டையிடுவார்கள் என்பதுதான் உண்மை. ஆக இப்படிப்பட்ட ஒரு பெரிய அநியாயத்தை செய்திருக்கிறது. இதற்கு பாலஸ்தீன் அதாரிட்டி உதவி செய்வதால் பாலஸ்தீன் அதாரிட்டியும் இனி கிரைம் அகென்ஸ்ட் ஹியூமானிட்டி செய்து கொண்டிருக்கிறது என்ற குரல் எழுந்திருக்கிறது. சர்வதேச அரங்குகளில் அதன் மீது வழக்கு தொடரப்படுமே என்று சொன்னால் அது இதுவரைக்கும் காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த போலி பிரதிநிதித்துவம் அடிவாங்கும் என்றே படுகிறது. அடுத்து ஜெனினில் நாங்கள் யுத்தத்தை தொடங்கிவிட்டோம் என்று ஹமாஸும் அல் குத்ஸும் அறிவித்திருக்கிறார்கள். அல் குத்ஸ் வந்து நாங்கள் சில அண்டர் கிரவுண்ட் அதாவது பூமிக்கு கீழ் சில இராணுவ தளங்களை அமைத்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. ஆகவே அங்கு மிகப்பெரியதொரு யுத்தம் நடைபெறும் என தெரிகிறது. நேற்று இமாம் அலி காமினி அவர்கள் பேசுகின்ற போது, இந்த மக்களுடைய பொறுமை ஒரு உலக அதிசயம், அதில் இந்த போராளிகளின் போர் ஒரு மித் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, ஒரு அதிசயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறது. உலகமே பார்க்கிறது, அவர்களை அழிக்க முடியாது. ஆகவே இஸ்ரேல் தான் அழியும் வாய்ப்பு இருக்கிறது. இனி வெஸ்ட் பேங்க் மேக்கரையும் அவர்களுடைய கையகப்பட்டு விட்டால் முழு பாலஸ்தீனம், பாலஸ்தீன தனியாளுமை பெற்ற பாலஸ்தீனம் கைகூடிவிடும். அதை நோக்கி எல்லோரும் நகர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது காசாவில் என்றேதான் அவரும் வர்ணித்திருக்கிறார். அல்ஜீரியன் பார்லமெண்டேரியன் அல்லஸ்கா அவனுடைய வெற்றி அல்லது அல்லஸ்கா ஃப்ளட் என்று சொல்லக்கூடிய அக்ஸா ஃப்ளட்டினுடைய வெற்றி பாலஸ் முழு பாலஸ்தீனத்தை சுதந்திரமடைய செய்யக்கூடிய அடிக்கல்லை நாட்டிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். சவுதி வந்து இஸ்ரேலோடைய நார்மலைசேஷன், அதனுடைய சுமூக உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக நேற்று இஸ்ரேலில் இருந்து சில பிரதிநிதிகள் போய் பேசியிருக்கிறார்கள். சவுதி அரேபியா தனி பாலஸ்தீனத்தை நீங்கள் வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் உங்களோடு சுமூகமான உறவு இல்லை என்று சொல்லியிருக்கிறது. இப்படி அதோ அதே போல ஹவுதீஸ் ஹூத்திஸ் முதன் முதலாக கைது செய்த இஸ்ரேலிய கப்பல் செலாக்ஸி லீடர் என்ற அந்த கப்பலுடைய மாலுமிகளையும் மற்றவர்களையும் நேற்று விடுதலை செய்திருக்கிறது. அவர்கள் பிலிப்பைன்ஸை சார்ந்தவர்கள், பிலிப்பைன்ஸ் நாடு அவர்கள் எங்கள் நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு இஸ்ரேல் ஒரு பெரிய வேலையை செய்திருக்கிறது. அதாவது செல்போன் சார்ஜர்லையும் பவர் பேங்க் இதுலையும் சில ஒட்டு பொருட்களை வைத்து காசாவை கண்காணித்திருக்கிறது. அதையெல்லாம் இப்பொழுது போராளிகள் கண்டுபிடித்து எடுத்திருக்கிறார்கள். அவற்றில் நிரம்பவே தகவல் இருக்கிறது. இஸ்ரேலோடு ஒரு முழு யுத்தத்தை நடத்துவதற்கு போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.